ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு, குரு பெயர்ச்சி பலன்கள். அனைவருடைய எதிர்பார்ப்பும் குரு எப்பமா பயிற்சி ஆழ்வார், முழுமையான சுபகிரகம், ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துடாதா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள் ஒரு 6 முக்கியமான ராசிகள் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து ஏழரை சனியை, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனியெல்லாம் கடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் தாண்டி சொல்லலாம் எனக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம், கொஞ்சம் வேகமாக நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு பலதரப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகள் கொண்டவர்களும் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். எந்த பயிற்சியாவது ஏதாவது பண்ணி ஒரு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு நாங்கள் போயிட மாட்டோமா? ஏன்னா அவர் ஒரிஜினல் பாக்கியாதிபதி, கால சக்கரத்தின் பாக்கியத்தை தரக்கூடியவர். அவர் வந்து அவர் வீட்டையே பார்க்க போகிறார் இந்த காலகட்டம். அப்போ அனைவருக்குமே ரொம்ப சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வழி தெரியாதவருக்கும் ஒரு வழி கிடைக்கும், வர வேண்டியவங்களுக்கும் அதிகமாக வரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் செல்லக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு செல்கிறார். அந்த 3ஆம் இடம் வந்து புதனுக்குரிய இடம். புதன்னாலே வந்து ஒரு அறிவு நிறைந்த கிரகம். ஒரு சின்ன விஷயம்னாலும் பெருசு மல்டிப்ளை பண்ணிடுவார். அந்த இடத்திற்கு ஒரு பெரிதாக்கக்கூடிய ஒரு குருனாலே வளர்ச்சி. அந்த கிரகம் செல்லும் பொழுது அந்த இடம் எந்த அளவுக்கு வந்து நாலேஜிலேருந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புகள்லேருந்து உலகளாவிய வகையில் வந்து நிறைய ஒரு மருந்து, குருனாலே நல்ல மருத்துவத்தையும் சொல்லும், நல்ல மருத்துவ கண்டுபிடிப்புகள்லேருந்து பெரிய பெரிய இது வரைக்கும் கண்டுபிடிக்காத நோய்களுக்கெல்லாம் ஏற்கனவே கேன்சருக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து டெக்னாலஜி வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் செல்ஃபோன், இந்த கணினி சொல்கிறோம் இல்லையா, கம்யூனிகேஷன் நம்ம ஷேர் பண்ணுறது, அதே போல் நம்ம ஹியூஜ் நெட்வொர்க்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாகும். இதில் பெருசாகிறதுல வந்து நன்மை தீமை எல்லாமே கலந்துருக்கும். நம்ம எப்படி அன்னம் வந்து பாலும் தண்ணியும் கலந்து வச்சா வெறும் பாலை மட்டும் பருகிறது மாதிரி நல்ல மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும். நிறைய இப்போ இனிமேல்லாம் ஜோதிடம் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க, இன்னும் வந்து நிறைய கற்றுக்கொள்வீங்க. எல்லா விஷயமே அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய டெவலப் ஆகும். பிள்ளைகளுடைய கல்வி எஜுகேஷன் டெவலப் அதிகமாகும். ஏற்கனவே சொல்லிட்டோம் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு, அந்த டெக்னாலஜி வளர்ச்சி, அந்த கணினிமயமாதலுடைய இது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். அப்போ ஆனாலுமே நம்ம எல்லாத்துலேயுமே கவனம் இருக்கணும். அதே போல் இயற்கை பேரிடர்களும், இவர் வர்றதை வந்து இவர் பகைவருடைய வீட்டுக்கும் வர்றாரு. அப்போ இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனை பேரிடர்கள்லாம் இருக்கும். அதே போல் ஏமாற்று வேலைகள் அதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஏன்னா மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்லணும். நிறைய இந்த முதலீடு பண்ணுற விஷயம் இருக்குது இல்லையா, குரு புதன் சேர்ந்தவுடனே நம்ம அந்த பெரிய முதலீடுகள் பண்ணுறது, அந்த நிதி நிறுவனங்கள்லாம் கொஞ்சம் கவனமாகவே வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா கேந்திர ராசிக்கு வராரு குரு பகவான். இப்போ நன்மை தீமை இரண்டுமே கலந்துருக்கும். ஏன்னா ராசி கட்டத்தில் அந்த கார்னர் பகுதிக்கு வரும்போது குரு புதன் சேர்க்கை என்னும்போது நம்ம அந்த முதலீடு விஷயங்கள்லாம் ஒரு தவணை கட்டுறோம், ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ஃபிக்ஸடாக ஒரு டெபாசிட் போடுறோன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இந்த குரு பெயர்ச்சி இப்போ உலகளாவிய லெவலில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். இப்போ சாதாரண மனிதருடைய வாழ்வில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடைபெறும் என்பதை வந்து நம்ம சிறப்பாக காணலாம். 12 ராசிகளுக்கும் தனித்தனி பதிவுகளாக கொடுத்துருக்குறோம். ஏன்னா குரு வந்தாலே குரு 2, 5, 7, 9, 11 இந்த இடங்கள்லாம் வந்து தொடர்பு கொள்ளும்போது குரு பலன் வந்துருச்சு. குரு பலன்னா என்ன? ஆணுக்கும் பொண்ணுக்கும் ஒரு திருமண வயதுக்குரிய காலம், திருமணத்தை பண்ணுங்கன்னு ஒரு இண்டிகேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து கலத்தரக்கத்துக்காகவும் பார்க்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். பெண்ணை பொறுத்த வரைக்குமே அந்த காலத்துலாம் பெண்ணு தானே இருந்து வாழ்ந்தா, குரு வந்து சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா இந்த பையனை எப்படி இருந்தாலும் கட்டி மேய்ச்சிருவா அப்படின்ற மாதிரி அந்த குடும்பத்தில் இருந்து அவங்க வாழ்க்கை நடத்திடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கலோக்கியலாக ஒரு எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாங்க பெரியவங்க. அதனால் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு இதில் வந்து சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் மேற்கொண்டு உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். துலா ராசி துலா லக்னத்திற்கான குரு பயிற்சி பலன்களை காணவிருக்கிறோம். குரு பயிற்சி துலா ராசிக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை அளிக்க இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா துலா ராசி வந்து சென்ற காலகட்டங்கள்லாம் நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நிறைய இந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் சந்தித்த உடனேயே என்னடா இது நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே வந்து ஒரு போர்க்களம் தானா அப்படின்னு நினைக்கக்கூடிய பேட்டில் ஃபீல்டாகவே போய்கிட்டு இருக்குது. எந்த ஒரு முயற்சியும் வந்து நம்மளுக்கு நடக்க மாட்டுது. ஏன்னா அவங்க மூன்றாம் இடமே தனுசுடைய வீடாகும். அது வந்து குருட்சேத்திர போரை குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதில் இருக்கக்கூடிய அமைப்பே மனிதன் மிருகம் அந்த வில் அம்பு மாதிரி. எவ்வளோ முயற்சி பண்ணாலுமே நம்மளுக்கு வந்து அதில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை தாண்டுறோமே அப்படின்ற ஒரு அங்கலாய்ப்பு அவங்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து 3 6 கூடிய குரு 9 என்ற அமைப்பில் இருந்து நல்ல சுகமான ஒரு ஒளியை வந்து பார்க்கிறார் பாக்கியஸ்தானத்திலிருந்து. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு நல்லவர் இல்லை என்றாலும் 9இல் அமரக்கூடிய கிரகம் தீமையை விட நன்மைகளை செய்ய பாக்கியதப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லலாம். பிரச்சனையே கம்மியாக கொடுக்கும் அப்படின்லாம் இன்னும் அது பாக்கியத்திலேருந்து கொடுக்க போகுது. அது 3ஆம் இடத்தை வந்து ஆக்குப்பை பண்ணி அவர் கொடுக்க போகிறாரு. அப்போ இது வரைக்கும் வந்து அந்த இடத்தையுமே பார்க்க போகிறாரு. இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு குழப்பம், ஒரு சொல்யூஷனே இல்லைன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷனும், எண்ணங்கள், சிந்தனைகள் இதெல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக ஆகிடும். நம்மளுடைய மைண்ட் செட்டே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் வந்து ஆமாம் போய் என்ன பண்ண, நானும் கும்பிடாத சாமி கிடையாது, பார்க்காத பிரச்சனை கிடையாது, என்ன தான் சாமி இருக்கா இல்லையான்னு தெரியல, எவ்வளோ தான் நானும் முயற்சி போடுறதுனா அப்படின்னு சலித்து கொண்டவர்கள் கூட இந்த காலகட்டம் வந்து முடியும், நடந்துடும், இவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கோம், நான் வாழ்க்கையை நிச்சயமாக ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த காலகட்டம் எடுத்துரும். அப்படியே ஆளே வந்து ஒரு தேஜஸ் ஆகிடுங்க. நம்பிக்கை ஒளி உங்கள் மீது பாய்ச்சப்படுகிறது. இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் ஆசீர்வாதம் இப்பொழுது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆசீர்வாதம்னா சாமி நம்ம கூட நமக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்குற மாதிரி, அனுகிரகம்னா சாமியே நம்ம கூட வரா மாதிரி. அப்போ இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் இப்போ உங்களுக்கு உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நீண்ட நாள் ஆசைகள், நீண்ட நாள் கனவுகள் இதெல்லாம் படிப்படியாக நிறைவேறுவது, எதிரிகள் கூட நண்பராகிவிடுவது, சகோதர சகோதரிகள் மூலம் ஒரு நல்ல உதவி, அக்கம் பக்கம் எதிர்பார்க்காத இடத்துலேருந்துலாம் உதவி கிடைக்கப்பெறுவது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு குழப்பம்னா உங்களுக்கு வந்து நாலு பக்கம் நாலு பேர் நின்று இது வரைக்கும் வந்து நம்மளுக்கு யாருமே இல்லையே, நம்ம தனித்து விடப்பட்டோம் அப்படின்ற சூழல் போய் இப்போ வந்து எல்லோருமே ஆளுக்கு ஒரு பக்கம், கேட்ட உதவி கேட்காத உதவி எல்லாம் இப்போ அந்த காலகட்டம் கிடைக்க போகுது. இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இது வரைக்கும் இருந்த மன கஷ்டம், மன வருத்தம், பழிச்சொல் இதெல்லாம் நீங்கி இப்போ மிக சிறப்பான நிலையை வந்து துலாம் அடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்தையும் வந்து அவர் பார்க்கறதுனால அவருடைய பூர்வ புண்ணியம், போன ஜென்மத்து புண்ணியமும் இந்த ஜென்மத்திலேயே நான் நல்லது செஞ்சுருக்கன்றதுக்குரிய அனைத்து புண்ணியங்களும் இப்போ கிடைக்கப்பெறும். தொழிலில் வந்து ஒரு சிலருக்கெலாம் வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்பார்க்காத ஒரு மாற்றங்கள், ஒரு கௌரவ போஸ்டிங்கு, ஒரு எதிர்பார்க்கலங்க எனக்கு இந்த நேரத்தில் இந்த ப்ரமோஷன் வரும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தொழிலையும் ஒரு நல்ல ஒரு அனுகிரகம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, மாணவர்களுக்கு மேல் கல்வி, உங்களுக்கு அதிர்ஷ்டம், உங்களுக்கு ஒரு சமுதாயத்தில் பேர் புகழ் மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு நல்ல பலன்கள் எல்லாமே இது வரைக்கும் வந்து ஒரு சுப காரியங்கள் நடக்கலை, ஒரு திருமணம் நடக்கலைன்னா இப்போ மன நிறைவான ஒரு திருமண வாழ்க்கை. 5ஆம் இடம் 7க்கு லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இது வரைக்கும் திருமணமே அமையலைன்றவங்க கூட இப்போ இவ்வளோ நாள் காத்தது ரொம்ப நல்லதாக போச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மன நிறைவான ஒரு திருமணமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து லவ் பண்ணவங்களுக்கெலாம் வீட்டில் பெரியவங்க சம்மதத்தோட ஒரு கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு பயணங்கள்லாம் ரொம்ப ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். வயதில் மூத்தவங்களுக்கு உங்களுக்காக ஏதாவது ஒன்று பண்ணிக்கணும், எனக்கு இந்த காலகட்டம் ஒரு மனநிறைவாக ஏதாவது ஒரு செயல் செய்துக்கணுன்னாலும் தாராளமாக செய்து கொள்ளலாம். ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கைக்கு உண்டாகுது. இடம் விற்கலன்றவங்களுக்கெலாம் இப்போ அந்த இடம்லாம் விற்று கொடுப்பது, பொது சொத்து சேர்க்கைகள்லாம் உருவாகுது. எல்லா விதமான பெனிஃபிட்ஸையும் உங்களுக்கு வந்து தரும். ஏன்னா அவர் 2 7க்குரிய ஒரு சாரத்துலேயும் பயணிப்பார். இப்போ மனைவியால் வருமானம், கலத்தரத்தால் ஒரு அதிர்ஷ்டம், இதெல்லாம் காலகட்டம் கிடைக்கும். என்ன சந்தேகம் மட்டும், அந்த சந்தேகமும் தீந்துடும். இது வரைக்கும் ஒரு குழப்பம், ரொம்ப சந்தேகமாக இருக்குன்ற அதையும் நீக்கி இப்போ வந்து ஒரு பாசிட்டிவ் சிந்தனையை உங்களுக்கு தாராளமாக அள்ளித்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு உங்களுடைய தனித்திறமையை, உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்தி வாழ்க்கையில் மிக சிறப்பாக முன்னேறக்கூடிய காலம். வெளிநாட்டு ஒரு வேலைவாய்ப்பு, தொழில் மாறணுன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து தசாபதிகளும் சிறப்பாக இருக்கும்போது நீங்கள் எல்லாமே இது பண்ணலாம். ஒரு சிலர்லாம் புதிய தொழிலாக ஒரு பண்ணணுங்க, இல்லை ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணன்றவங்களுக்குலாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து தாராளமாக அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையும் சுப செயல்பாடுகளையும் மேற்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த குருவானவர் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கௌரவமான ஒரு பேர் புகழை, ஒரு சமுதாயத்தில் நல்ல ஒரு சிறப்பான அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான பயிற்சி. குழந்தைகளுக்கான ஒரு நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் தடைப்பட்டு கொண்டிருக்குதுன்னா இப்போ அருமையாகவே நடக்க வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கேட்ட இடத்தில் உதவி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு லோன் மூலியமாக உங்கள் சுகஸ்தானங்களை பெருக்கிக் கொள்வது, எல்லா விதமான ஒரு மனதுக்கு ஒரு நிறைவு, சந்தோஷம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், நேர்மறை ஆற்றல், நேர்மறை சிந்தனைகள் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தன்னம்பிக்கை அதிகரிச்சாலே நம்ம இன்னும் ஊக்கமாக உழைப்போம் இல்லையா? அதனால் சமுதாயத்தில் துலாமிற்கு நிறைய வந்து இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு கௌரவம், பதவி, பேர், அது எல்லா விழாவிலையும் உங்களை வந்து தலைமை தாங்க அழைப்பாங்க. உங்களுக்கு பதவியே இல்லைனா கூட இல்லைங்க உங்களுக்காக ஒரு பதவியை உருவாக்குறோன்னு உருவாக்கி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான பலன்கள், அட்டகாசமான ஒரு நகர்வுகள்னு சொல்லலாம். பெரிய இப்போ நண்பர்கள் வட்டாரம்லாம் ரொம்ப பெருசாகிடும். இது வரைக்கும் ஒரு குறுகிய வட்டாரத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா பெரிய ஒரு ஹியூஜ் நெட்வொர்க் சர்க்கிளில் போய் நீங்கள் இது பண்ணிடுவீங்க. நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடோடு செயல்படுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் நிகழும்னு சொல்லலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் நீங்கள் வந்து சுவாமிமலை சென்று முருகனை வழிபடுவது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வியாழந்தோறும் வந்து இந்த இறைவனுடைய குழந்தைகள் சொல்லுவோம் இல்லையா, பெற்றோர் இல்லாதவர்கள், பெற்றோரால் கைவிடப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் இருக்கும். ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, பசியால் கஷ்டப்படக்கூடிய அந்த வீதியோரம் குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுப்பது, என்ன உதவி வேண்டுமானாலும் செய்யலாம். நீங்கள் யாரை குருவாக நினைக்கிறீங்களோ அந்த குருமாருக்கு வந்து நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுவது, இதெல்லாம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சிறப்பான பலன்களை வாரி வழங்க காத்திருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து வேகமாக செயல்படுத்த போகுது, திருமணம் குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகுதா, இல்லை பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுதா என்பதெல்லாம் உங்களுக்கு வந்து உங்கள் சுய ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இது வரைக்கும் ரொம்ப ஒரு நெருக்கடி, ரொம்ப கஷ்டம், ஒரு டஃப்பு ஒரு சூழலெல்லாம் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ அந்த சூழல்கள்லாம் வந்து சூரியனை கண்ட பனி போல் விலகி உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல லைம் லைட், ஒரு பூம் இப்போ ஏற்பட போகிறது அப்படின்னு வந்து தாராளமாக சொல்லலாம். ஒரு வயது குழந்தையிலேருந்து 90 வயது குழந்தைன்னு தான் அவங்களையும் சொல்லணும். எல்லாருக்கும் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களும் திருப்பங்களும் நிச்சயம் உண்டு. கொண்டக்கடலை சுண்டல் செய்து கோயிலில் எவ்வளோக்கு எவ்வளோ விநியோகிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய செல்வம், செல்வாக்கு, மதிப்பு உயர்ந்து கொண்டே போகும்.
துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்கும் குரு பயிற்சிக்குரிய பலன்களை சொல்லியிருக்கிறோம். இதில் வந்து குருவானவர் எல்லா ராசிக்குமே, ஏன்னா இப்போ கேந்திரத்துக்கு வராரு இல்லையா, அது புதனுடைய வீடு. அதனால் பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே அவர் சிக்கல்களை தீர்க்கக்கூடியவராக தான் வராரு. ஏன்னா குருநாளே அறிவு, குருநாளே நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான நுண்ணறிவு, பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே நேர்மறை சிந்தனைகளாகவே இருக்கும். அவர் வந்து லக்னத்துக்கு பாவராக இருந்தால் கூட கோச்சாரத்தில் அவருடைய பார்வைகள் வந்து நன்மையை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கஷ்டம் கொடுத்தா கூட அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய மன வலிமையை கொடுத்துருவாரு அப்படின்னு. இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைகளுக்கு 8 வயதில் இருக்க குழந்தைகளுக்கு ஆண் பெண் இல்லை அதிகபட்சம் 11 வயது இருக்கிற குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறதோ, அப்படி இல்லை வியாழக்கிழமையிலையோ நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துலேயோ இல்லை எப்போல்லாம் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதோ, ஒரு மாத பிறப்பு இல்லை அமாவாசை பௌர்ணமி இல்லை விசேஷ நாட்கள்லையோ நிறைய தான தர்மம் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு அவங்க அறிவு வளர்வதற்கான முயற்சி, இல்லை ஒரு டியூஷன் சொல்லித் தரலாம், இல்லை அவங்க படிப்புக்கு தேவையான note book, pencil, uniform, books இந்த மாதிரி வாங்கி கொடுப்பது, இல்லை அவங்களுக்கு ஒரு உணவு கொடுப்பது, இதெல்லாம் செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பு. தானம் கொடுக்கும்பொழுது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சனிக்கிழமையில் மதியம் 1 to 2 கொடுக்கலாம், இல்லை வந்து வியாழக்கிழமைகளில் மத்தியானம் 1 to 2 ஒரு சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வைத்து மேலே சில்லறை பணமும் வைத்து ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோடு வைத்து எலுமிச்சங்காய் ஊறுகாவோட கொடுக்கணும். இதுதான் அன்னதானம் வந்து முழுமை பெறும். ஏனோ தானோ வாங்கி கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு கொடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி முழுமையாக கொடுக்கும்போது உங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு மட்டும்தான் நம்ம போதும் போதுன்ற அளவுக்கு கொடுக்க முடியும். அந்த மாதிரி அன்னதானம் வந்து தாராளமாக கொடுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவங்க அறிவு பெருகுவதற்கு உங்களால் என்ற உதவிகளை செய்யும்பொழுது புதன் வீட்டில் வரக்கூடிய குரு உங்களுக்கு மிகச்சிறப்பான உங்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்கறதுக்கும், உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுப்பதற்கும், உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்கும், உங்களுடைய அறிவுத்திறமையால் நீங்கள் போட்டியிட்டு வெல்வதற்கும், உங்களுடைய கர்மா தீருவதற்கும், 3ஆம் இடம்தான் கர்மாவின் கர்மாஸ்தானம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாவையும் நீக்கி நீங்கள் சிறப்பாக பலனை பெறுவதற்கும் இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு இதில் செய்யக்கூடிய இந்த எளிமையான இந்த சாத்வீக பரிகாரங்கள்லாம் இறைவனை நேரடியாக சென்றுவிடாமல் எனக்கு இறைவனை வழிபடக்கூடிய பழக்கம்லாம் இல்லைன்றவங்க இதை தாராளமாக பண்ணுங்கள். நிறைய இதை சித்தர் வழிபாடு சொல்லியிருக்கிறோம். ஒரு தீபத்தை ஏற்றி அவரை நினச்சிருங்க. ஒரு ஊதுவத்தியோ ஒரு கற்பூரமோ இல்லை ஒரு விளக்கோ ஏற்றி நீங்கள் வழிபடும்பொழுது அந்த சித்தர் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எழுந்தருளிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். வியாழக்கிழமைகளில் நீங்கள் இன்னும் அதை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப தினமுமே செய்யலாம். மெடிடேஷன் யோகாலாம் பண்ணும்பொழுது குருநாளே மௌனம், குருநாளே தியானம், குருநாளே வந்து பொறுமை. குரு எப்போ என்ன பண்ணுவார்? அமைதியாக தானே இருப்பார். தட்சிணாமூர்த்தி எப்படி இருக்கிறார் பாருங்க. சனகாதி முனிவர்களுடைய சந்தேகத்தையே தீர்த்தவர். அதனால் அந்த மாதிரி குருனாலே மௌனம், குருனாலே அமைதி. அந்த மாதிரி அமைதியை கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கே யோசனை பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடக்கமாக இருக்கும் பொழுது பிரச்சனை வர்றதுக்கே நம்ம கிட்ட யோசிக்கும். அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை வேகமாக ஓடிடும். தர்மத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதுவுமே இந்த குரு கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு கஷ்டமோ ஒரு கெடுதலோ ஒரு சூழலோ ஏற்படுதுன்னா அதையும் வந்து வரவிடாமல் தவிர்த்துரும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லாம் வெயில் காலமாக கூட இருக்கும். நிறைய நீர் மோர், தண்ணி, வாயிலா ஜீவன்களுக்கு எல்லாமே தாராளமாக கொடுக்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு எதனா ஒரு ஆலோசனை, அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் எல்லாமே கொடுக்கலாம். அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாராளமாக காணலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி உங்களுக்கு வந்து பெயர் வைத்து தரப்படும். குழந்தைகளுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பந்தியில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.